அனைவருக்கும் வணக்கம். குலுங்கானுடைய முதல் நிகழ்ச்சி இது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதாக வந்திருக்க அனைத்து ஆளுமைகளுக்கும் வருக வருகன்னு வரவேற்கிறேன். உருமாற்றம் என்கிற ஒரு சொல்லிலிருந்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம இங்கே இருக்கிற எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் ஒரு படைப்பாளியாக உருமாற்றம் ஆயிருக்கும். காஃப்கா ஒரு நாள் மறுநாள் காலையில் எழுந்திருக்கிறப்ப படுக்கையில் புரண்டு படுத்தாருங்கிற மாதிரி நாமளும் ஏதோ ஒரு படைப்பு ரீதியாக ஒரு புரண்டு படுக்கிற ஒரு சூழலில் இருந்திருப்போம். அந்த வகையில் நாம் அனைவருமே ஏதோ ஒரு வகையில் உருமாற்றம் அடைஞ்சிருக்கோம். இன்னைக்கு மொழிபெயர்ப்பாளர்களுடைய கே. கணேஷ்ராம் அவங்க வந்து கருப்பா என்கிற நாவல் வழியாக, குறுநாவல் வழியாக அவரும் ஒரு படைப்பாளியாக உருமாற்றம் அடைஞ்சிருக்காரு. அவருடைய சார்ஜ் ட்ராக்களுடைய கவிதைகளை மொழிபெயர்த்திருக்கிறாரு. அதை வந்து அவங்க மொழிபெயர்ப்பாளர், மூத்த மொழிபெயர்ப்பாளர் அசதா அவர்களும் சபரிநாதன் அவர்களும் வெளியிடுவார்கள். டிராகல் கவிதைகளை பற்றி இப்போ அசதா அவர்கள் பேசுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த குலுங்காநடையான் பதிப்பகத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். முதல் முறையாக அவங்க பதிப்பகம் தொடங்கி இந்த 49வது சென்னை புத்தக கண்காட்சியிலும் பங்கேற்றிருக்கிறாங்க. தங்களுடைய முதல் இந்த புத்தக நிகழ்விலே, புத்தக காட்சி நிகழ்விலேயே மிக முக்கியமான நூல்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக அரவிந்தனுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். இப்போது இங்கே வெளியிடப்பட்டிருக்கிற அந்திப்பாடல் என்ற ஜெர்மானிய எழுத்தாளர் ஜார்ஜ் ட்ரக்காலுடைய கவிதைகள் அடங்கிய ஒரு மொழிபெயர்ப்பு கவிதை தொகுப்பு. இதை மொழிபெயர்த்திருப்பவர் தமிழின் சிறந்த மொழிபெயர்ப்பாளர்களில் ஒருவரான கணேஷ்ராம். கணேஷ்ராம் பொறுத்த வரைக்கும் தானே தன்னுடைய படிப்பின் வழியாக, தேடலின் வழியாக கண்டடைகிற மிகச்சிறந்த எழுத்துக்களை தமிழுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைப்பவர். அதை ரொம்ப சீராகவும் பொறுமையாகவும் மொழிபெயர்த்து கொடுப்பவர். மிக சில எண்ணிக்கையிலே புத்தகங்களை அவர் கொடுத்தாலும் அவை எல்லாமே வந்து பேசப்படக்கூடிய புத்தகங்களாக, மொழிபெயர்ப்பு ஆக்கங்களாக இருக்கின்றன. அதை போல ஒன்று தான் இந்த அந்திப்பாடலுமே. சுழலும் சக்கரங்கள்லேருந்து அவருடைய அக்குதாக்காவோட, ஜப்பான் எழுத்தாளர் அக்குதாக்காவோட கதைகள், அதிலிருந்து அவருடைய மொழிபெயர்ப்புகளை நான் வாசிச்சுக்கிட்டு இருக்கேன். அதற்கு முன்னாலும் அவர் நிறைய மொழிபெயர்ப்புகளை சிறுபத்திரிகளை செஞ்சிருக்காரு. புத்தகாக்கம் பெற்றது அதுதான் முதல்ல. இந்த ட்ரக்காலுடைய இந்த கவிதைகள் வந்து ரொம்ப முக்கியமான கவிதைகள். எப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, தத்துவியலாளர் சகநாட்டவர், ட்ரக்காலுக்கு சகநாட்டவரான தத்துவியலாளர் மார்டின் ஹைடக்கரே இந்த கவிஞரை பற்றி 2 கட்டுரைகள் எழுதியிருக்கார். புகழ்பெற்ற தத்துவியலாளர் அவர். இந்த கவிதைகள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு லிமினல் அந்த ஸ்டேட்டை பேசுகிற கவிதைகள். அதாவது நனவும் கனவும் கலந்த ஒரு இடம்.
அது முக்கியமான ஒரு இடம் மனுஷனோட மனசில். அந்த நிலையிலிருந்து பெறப்பட்ட கவிதைகளை இந்த தொகுப்பு முழுக்க நாம் காணலாம். அந்த வகையில் ரொம்ப முக்கியமான தொகுப்பு இது. இந்த கவிதைகள் ரொம்ப ஒரு 50 கவிதைகள் அளவுக்கு தான் இருக்கும். 50 சொச்சம் கவிதைகள். இவை எல்லாமே வந்து தனித்துவமான கவிதைகள். தமிழுக்கு மிகவும் புதியனவாக இருக்கும். தமிழில் இதை வாசிக்க வேண்டும் என்று நான் வாசகர்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த முக்கியமான வரவை கொண்டு வந்த குலுங்காநடையான் பதிப்பகத்துக்கு மற்றும் மொழிபெயர்த்து கொடுத்திருக்கிற நம்முடைய அன்புக்குரிய மொழிபெயர்ப்பாளர் கணேஷ்ராமுக்கு மீண்டும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இப்போ சபரிநாதன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கணேஷ்ராம் முதல்ல மொழிபெயர்ப்பாளராக, ஒரு சிறந்த மொழிபெயர்ப்பாளராக ஏற்கனவே ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அடையாளப்படுத்தப்பட்டவர். அவர் இப்போது நாவலாசிரியராக பரிணமித்திருக்கிறார் என்று சொல்வதில்லை. ஒரு புதிய பரிமாணத்தை இட்டிருக்கிறார். ஒரு கவிஞர் நாவலாசிரியர் ஆகிற மாதிரியோ, ஒரு மொழிபெயர்ப்பாளர் நாவலாசிரியர் ஆகிறது ஒரு பரிமாண வளர்ச்சிக்கு இல்லை, ஒரு புதிய பரிணாமம், ஒரு புதிய பரிமாணத்தை அவர் வெளிப்படுத்துகிறாருன்னு சொல்லலாம். இந்த கவிதை தொகுப்பை பொறுத்த வரைக்கும் ட்ரக்கால் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கவிஞர். இந்த கவிதை தொகுப்பு வர்றது தமிழுக்கு முக்கியமான வரவு என்று தான் சொல்லணும். கணேஷ் வந்து பொதுவாகவே இந்த மாதிரி ரேரான போய்ட்ஸு, ரேரான படைப்பாளுமைகளை தான் வந்து எடுத்து வர்றார். அவருடைய பாணி, அவரோட அதுக்கு அவர் ஒரு எத்தனம் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போ அகுதாவா மாதிரி ஒருத்தர் தமிழுக்கு வர்ற போது அவர் புதியதாக இருந்தார். அவர் ஒரு ஜப்பானில் உள்ள ஒரு பெரிய மாஸ்டர்னு நமக்கு தெரியாது. இங்கே வந்து ஏற்கனவே ஜப்பானிய எழுத்தாளர்கள் நிறைய பேர் மொழிபெயர்க்கப்பட்ட அறிமுகமாயிருந்தாலும் கூட அகுதாவா மாதிரி ஒரு ஆளை நம்ம மிஸ் பண்ணியிருந்தோம். அதை கண்டுபிடிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ஃபைண்டிங். அது பண்ணுறதுக்கு வந்து கணேஷ் மாதிரி ஒருத்தர் தேவைப்பட்டார். அதை ஒரு நல்ல எண்ணிக்கையில் கதைகளை மொழிபெயர்த்து ஒரு சிறிய அறிமுக நூலாகவும் ஒரு ரொம்ப நல்ல ஒரு அறிமுக நூலாக அதை அவர் கொண்டு வந்தார். அவர் தொடர்ச்சியாக இத்தகைய ஒரு அரிதான பெரித கவனம் பெறாத எழுத்தாளர்கள், ஆனால் பெரிய முக்கியமான ஆட்களை படைப்பாளுமைகளை தமிழுக்கு கொண்டு வரதில் வந்து அவர் ஒரு பெரிய பங்களிப்பை சமீப காலமாக செய்திருக்கார் என்று சொல்ல வேண்டும். அந்த வரிசையில் வந்து கியார்க் ட்ராக்கில் வந்து முக்கியமான ஒரு போயட். அவர் அடிப்படையில் ட்ராக்கில் பற்றி பேசுகிற போது நம்ம ரில்கே பற்றியும் பேச வேண்டியிருக்கும். ரில்கே உடனடியாக நினைவுக்கு வருகிறார் என்று தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இருவருமே சமகாலத்தவர்கள், இருவருமே ஆஸ்திரியாவை சேர்ந்தவங்க, ரெண்டு ஜெர்மனியில் எழுதியவர்கள், ஜெர்மானிய கவிஞர்கள், ஆஸ்திரியாவை சேர்ந்தவர்கள். இருவருடைய அடிப்படையிலுமே வந்து ஜெர்மானிய கற்பனாவாதமும் எக்ஸ்பிரஷனிசம் இது எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ சமீபத்தில் ரில்கே வந்து தமிழுக்கு புதியவர் அல்ல, ஆனால் சமீபத்தில் இப்போ அவருடைய மொழிபெயர்ப்பு நூல் பிரசாந்தி சேகரன் அவங்களுடைய மொழிபெயர்ப்பில் வந்திருக்கு. ஸோ அதை ஒட்டி ட்ரக்கால் வர்றதுங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கோயின்சிடென்ஸ். கவிஞர்களும் இளம் எழுத்தாளர்களும் வந்து இந்த இரண்டு கவிதை தொகுப்புகளும் அருகருகாமையில் வைத்து படிக்கத்தக்க ஒரு கவிஞர்கள். ஏன்னா இருவருமே வந்து ஒரே காலகட்டத்தில் ஒரே விதமான பின்னணியை எதிர்கொண்டு எழுதிய கவிஞர்கள் என்று சொல்லலாம். அந்த வயசில் இது வந்து ரொம்ப முக்கியமான சுவாரஸ்யமான புக்கு. இப்போ அசதா சொன்ன மாதிரி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரக்காலில் வந்து படித்தது வந்து ஹைடகர் அவருடைய ஒரு கட்டுரையில் வந்து அதை பற்றி இரண்டு கட்டுரைகள் எழுதியிருக்கார். லாங்குவேஜ்னு ஒரு கட்டுரை. அந்த கட்டுரையில் வந்து ட்ரக்காலோடைய வின்டர் ஈவினிங் அப்படிங்கிற ஒரு கவிதையை வந்து ரொம்ப பிரமாதமாக வந்து பொருள் விளக்கி அவரோட பாணியில் எழுதியிருப்பார். அது ஒரு தத்துவார்த்தமான பின்னணியில் எழுதப்பட்ட கட்டுரை. ஹைடகருக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, அவர் அந்த காலகட்டத்தினுடைய வீழ்ச்சியையும் சிதைவையும் ட்ரக்கால் வந்து வெளிப்படுத்துகிறார் என்று அவர் கருதினார். அதே நேரத்தில் இன்னொரு தத்துவவியலாளர் விட்கன்ஸ்டைன் வந்து அவருக்குமே மிக பிடித்தமான ஒரு கவிஞர் வந்து ட்ரக்கால். ஸோ இருவேறுபட்ட தத்துவவாதிகள். அவங்க ரெண்டு பேருமே ட்ரக்காலை வந்து அவர் ஒரு ஹாப்பியான ஒரு போயட்டாக கருதுகிறார். ஒருத்தர் வந்து அவரை க்ளூமியான ஒரு கவிஞராக கருதுகிறார். இன்னொருத்தர் வந்து அவரை படிக்கிறது தனக்கு சந்தோஷத்தையும் ஆசுவாசத்தையும் அளிப்பதாக கருதுகிறார். இது இத்தகைய ஒரு தன்மை வந்து ட்ரக்காலோட கவிதையில் இருக்குது. அது ஒரு எனிக்மேட்டிக்கான போயட் என்று இன்று வரை ட்ரக்கால் வந்து தொடர்ச்சியாக ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறார். ரில்கே அளவுக்கு இல்லைன்னாலும் கிட்டத்தட்ட அதிகமாக தொடர்ந்து இத்தனைக்கும் அவர் 27 வயதில் இறந்துடுறார். அவர் எழுதிய கவிதைகள் 100 120 கவிதைகள் தான் வரும்னு நினைக்கிறேன். அவரோட காலத்தில் ஒரே ஒரு கவிதை தான் தொகுப்பு தான் வெளியாக இருந்தது. ஸோ அப்படி ஒரு குறுகிய காலத்தில் வாழ்ந்த குறுகிய எண்ணிக்கையிலான கவிதைகளை எழுதியவர் கிட்டத்தட்ட சென்ற நூற்றாண்டில் தொடக்கத்தில் ஜெர்மானிய கவிஞர்களில் ஒரு முக்கியமான கவிஞராக அறியப்படுகிறார். அவரோட கவிதைகள் வந்து கண்டிப்பாக தமிழுக்கு ஒரு புதிய வரவு. அது வந்து இந்த காலகட்டத்தினுடைய பல்வேறு விஷயங்களுக்கு ஒரு முறிமருந்து என்று கூட சொல்லலாம். அவரோட கவிதைகள் எளிமையான சுவையுடையது கிடையாது. நீங்கள் ரொம்ப நிதானமாக பொறுமையாக அதை வாசித்தால் மட்டுமே அதுக்குள்ளே நுழைய முடியதாக இருக்கும். அதனுடைய வேகம் வந்து மித வேகமானது. நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணுற போது நீங்கள் ஒரு படைப்பை வீசுகிற மாதிரி அதை வீச முடியாது. நீங்கள் அதற்கான ஒரு வேகத்தில் அதை நீங்கள் வாசிக்கணும். அதே நேரத்தில் வந்து அதில் இருக்கிற மிக முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறது, ட்ரக்கால் பற்றி ஒரு கவிஞராக நான் நினைக்கிறது, அதில் இருக்கிற நிசப்தம். ஒரு கவிஞராக அவர் தன் கவிதைக்குள் அனுமதிக்கிற நிசப்தம் என்பது ஒரு எல்லையற்றது. ரில்கே கூட ஒரு இடத்துல அதை சொல்வார், ஒரு வரிக்கும் இன்னொரு வரிக்கும் இடையில எவ்வளவு வெளி இருக்குது, ஒரு வெட்ட வெளி இருக்குது, எவ்வளோ நிசப்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ட்ரக்கால் மாதிரியான ஒரு ஆளை நாம் வாசிப்பது இந்த காலகட்டத்தின் நம்முடைய மனோபாவத்திற்கும் மனப்போக்கிற்கும் கூட ஒரு முக்கியமான முறி மருந்தாகவும் தேவைப்படக்கூடிய ஒன்றாகவும் இருக்குது. கவிஞர்களுமே இதை வந்து கண்டிப்பாக வாங்கி வாசிக்க வேண்டும். அவர்களுடைய புத்தக அலமாரியில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு கவிஞர் என்று தான் நான் சொல்ல முடியும். கணேஷை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கவிதையை வந்து கவிஞர்கள் தான் மொழிபெயர்த்துட்டு இருக்காங்க பெரும்பாலும்.
எல்லா நாட்டிலையும் சரி, எல்லா மொழியிலையும் சரி, கவிதையை கவிஞர்கள் தான் பெரும்பாலும் மொழிபெயர்த்து வந்திருக்கிறார்கள். அதனால் கவிதை மொழியினுடைய தாக்கம் வந்து வருங்கிறது அது மாதிரியான ஒரு பிரச்சனை கிடையாது. அவ்வளோ சுத்தபத்தமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. பெரும்பாலும் கவிஞர்கள் தங்கள் மொழி வேறொரு மொழி தெரிந்தால் அதை வந்து ஆங்கிலத்திலோ வேறு மொழியிலிருந்து தமிழுக்கு கொண்டு வருவது ஒரு வழக்கமாக இருந்து வருது. உலகமெங்கிலும் இந்த வழக்கம் இருக்குது. தமிழையுமே நீங்கள் வந்து பிரமிளிலிருந்து பிரம்மராஜன், சுகுமாரன், இப்போ உள்ள சூர்யா, விஷ்ணு வரைக்கும் இந்த ஒரு மரபு தொடர்ச்சியாக, மோகனரங்கன் தொடர்ச்சியாக இது இருந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அதை தாண்டி இப்போ கணேஷ் மாதிரி ஒருத்தர், அவர் வந்து ஒரு மொழிபெயர்ப்பாளராக அடையாளம் காணப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இடத்துல இருந்து ஒரு கவிதை நூலை மொழிபெயர்த்து கொண்டு வந்திருப்பது என்பது மிக முக்கியமானது. இதை அவர் தொடர்ந்து செய்ய வேண்டும். அவர் இப்போ ஒரு நாவலாசிரியராக அவருடைய நாவல் பணிகளுக்கு இடையில் இந்த பணியையும் கவிதையை மொழிபெயர்த்து தர வேண்டிய பணிகளையும் செய்து தருமாறு பணியுடன் கேட்டுக்கொள்கிறேன். அவருக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
இருவருக்கும் நன்றி.